தமிழீழ மாவீரரே போற்றி போற்றி. தலைவணங்கா போர் வீரரே போற்றி போற்றி.
வணக்கம் உறவுகளே, மீண்டும் மாவீரர் நாள் தொடர்பான சந்திப்போடு இணைகின்றோம். எங்கள் தேசம் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக தங்கள் இனிய இளைய உயிர்களை அர்ப்பணித்து முகம் தெரியாது முகவரி தெரியாது எமது இனத்துக்காக தங்கள் வாழ்நாளை அர்ப்பணித்த மாவீரர்களை தரிசிக்கும் நாள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. அவர்களை தரிசிப்பதற்கான மாவீரர் நாள் ஏற்பாடுகள் உலகப் பரப்பெங்கும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு மாவீரர் நாள் நிகழ்வுகளை ஏற்பாடு செய்வதற்கான முன்னேற்பாடுகளை செய்து வருகின்றது. அது தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்வதற்காக நெதர்லாந்து தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் செயற்பாட்டாளர் தயா அவர்களை இணைத்திருக்கின்றோம். வணக்கம் அன்புக்குரிய தயா அவர்களே.
வணக்கம் மனோண்ணா. வணக்கம் அன்புக்குரிய அனைத்து அஹ், Tamil Murasam வானொலி நேயர்களுக்கும் இந்த நேரத்தில் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆமாம், குறிப்பிடுங்கள், நெதர்லாந்தில் எதிர்வருகின்ற நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தமிழீழ தேசிய மாவீரர் நாள் நிகழ்வுகள் ஏற்பாடுகள் எந்த வகையில் தயார்படுத்தப்பட்டு வருகின்றது?
ஆமாம், நிச்சயமாக உண்மையிலே இந்த மாதம் நவம்பர் மாதம் என்பதே வலி சுமந்த மாதம். நாங்கள் உண்மையிலே இதில் இன்றைக்கும் நாங்கள் தேசிய தலைவரை வந்து இதில் நாங்கள் மனசில் நினைக்க வேணும். அஹ், ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கும் ம், க- கடந்தாலும் அல்லது இது இனத்தின் விடியலுக்காக அஹ், உயிர் நீத்த அந்த மாவீர செல்வங்களை இந்த இருபத்தி ஏழாம் தேதி நவம்பர் மாதம் அஹ், அனைத்து ஒரு இன மக்களும், அதாவது ஒரு இனத்தைச் சேர்ந்த அனைத்து மக்களும் ஒரே நாளில் அந்த அற்புத ஜீவர்களை மனதில் நினைக்கக்கூடிய அளவுக்கு இந்த இந்த நாளை புனிதமாக்கி, இந்த நாளை ஒரு புனித நாளை இவ்வளவு காலமாக அதை கொண்டு அஹ், சுமக்கிறதுக்கு வழி சமைத்திருக்கின்றார் என்றதை ஒரு உண்மையிலே ஒரு எங்களுடைய தமிழினம் வந்து இதுக்கு ஒரு நன்றி அஹ், கடமையோட பயணிக்க வேணும். என்றால் இது எந்த ஒரு இன மக்களாலே ஒரு முடியாத விஷயம். வந்து ம், பல நாடுகள்லேயும் இத்த இதில் அத்தனை நாடுகள்லேயும் வந்து யுத்தங்கள், போராட்டங்கள், விடுதலை அமைப்புகள் எல்லாம் இருந்தது. ஆனால் அஹ், எங்களுக்கு கிடைச்ச இந்த இந்த தலைவன் வந்து யாருக்கும் இப்படி கிடைக்கவில்லை. அந்த இன இந்த ஒரு புனிதமான நாளை அந்த புனிதர்களை பூசிக்கக்கூடிய அளவுக்கு அஹ், எத்தனை தலைமுறை தாண்டினாலும் அந்த அந்த நாளை புனிதமாகி கொண்டு தங்களை விடுதலை மூச்சை ஒவ்வொருத்தரும் தங்களை திருப்பி திருப்பி மெருகூட்டி நாங்கள் எப்படி செயல் செயல்பட வேண்டும், எங்களுக்காக என்ன தியாகங்களை செஞ்சிருக்கிறார்கள் என்றதை வந்து நினைவு கொண்டு நாங்கள் இதை பயணித்து கொண்டிருக்கிறோம் என்றது இது ஒரு தமிழ் இனத்துக்கு கிடைச்ச ஒரு பெருமைக்குரிய விஷயம் என்று தான் நான் அஹ், நினைக்கிறேன் நான் ஆமையிலே. ஆனால் இந்த வகையில் நாங்கள் இந்த ஆண்டும் வந்து அஹ், மிகவும் சிறப்பாக அந்த தமிழர் நெதர்லாந்து தமிழர் ஒருங்கிணைப்பு குழு ஏனைய உப அமைப்புகள் அனைவருமாக இணைந்து அந்த வேலை திட்டங்களை இணைந்து செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். மக்களை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மாவீரர்களுடைய குடும்பங்களையும் சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலேயே இந்த முறையும் அதே நாளில் சென்ற வருடம் நடந்த அதே முகவரியில் நான் உங்களுக்கு இந்த இந்த நேரத்தில் உங்களுக்கு அந்த முகவரியை நாங்கள் குறிப்பிட்டுக் கொள்கின்றோம். த மைண்ட் பதினாலு ஏ எட்டு ரெண்டு ரெண்டு நாலு பிஆர் லில்லி ஸ்ட்ரீட் என்ற முகவரியில் பன்னெண்டு முப்பதுக்கு ஆரம்பிக்கின்ற நிகழ்ச்சி. மிகவும் போக்குவரத்து வசதி உள்ள இடம் வந்து நீங்கள் லில்லி ஸ்ட்ரீட் பேருந்து நிலையத்திலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நட தூரத்திலே அந்த மண்டபம் அமைந்துள்ளது. சென்ற வருடம் வந்தவர்களுக்கு அது தெரியும், தெரியாதவர்கள் நீங்கள் வரலாம். உண்மையிலேயே அனைத்து மக்களும் உணர்வெழுச்சியுடன் இந்த நிகழ்விலே கலந்து கொள்ளணும் என்று உங்களை மிகவும் அன்பாக கேட்டுக்கொண்டு உங்களுக்கு அப்படி அப்படி தொலைபேசி இலக்கம் வேண்டுமென்றால் கூட நாங்கள் இதை சொல்கிறோம். உங்களுக்கு வந்து நீங்கள் தொடர்பு வேண்டிய இலக்கம் வந்து சைபர் ஆறு ரெண்டு மூன்று ஆறு அஞ்சு ஆறு ஏழு ஏழு ரெண்டு. என்ன ஒரு இலக்கம் இருக்கின்றது, சைபர் ஆறு நாலு சைபர் ஆறு ஆறு அஞ்சு ஏழு ரெண்டு ரெண்டு. இந்த முகவரிக்கு நீங்கள் எப்பவும் அழைக்கலாம். நீங்கள் மாவீரர்கள் சார்ந்தோ அல்லது மாவீரர்கள் நிகழ்வு சார்ந்தோ நீங்கள் கதைச்சு கொள்ளக்கூடிய இந்த இலக்கத்துக்கு தமிழர் குழு இலக்கம், அதை நீங்கள் கலந்து கொண்டு அந்த தகவல்களை பரிமாறிக்கொள்ளுங்கள். அந்த நாளிலே மிகவும் ஒரு முக்கியமான விடயம் வந்து இந்த மாவீரர்களுடைய பெற்றார்கள், உறவுகள், அவர்களை கௌரவிக்கிற அந்த நிகழ்வுகள் கூட இதே மண்டபத்திலே காலமே அந்த அன்று காலை தான் நடைபெற இருக்கின்றது. அப்போ அது அதுக்கும் வந்து நீங்கள் இந்த மாவீரர்களுடைய பெற்றார்கள், உறவுகள், சகோதரர்கள் என்று சொல்லி அவர்கள் வளமையாக சந்திக்கிறவர்கள் அல்லது இதை இதுவரை பெறாதவர்கள் கூட நீங்கள் இதில் கலந்து கொண்டு உங்களுடைய மாவீரர்களை கௌரவிக்கும் அந்த நிகழ்விலையும் மிகவும் பங்கெடுக்குமாக மிகவும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அதை தொடர்ந்து எழுச்சி நடனங்கள், எழுச்சி உரைகள் என வெளியுறம்பாலையும் பல நிகழ்ச்சிகள் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாகவும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு உங்களுடைய உணர்வுகளை பரிமாறிக்கொண்டு நாங்கள் அடுத்த கட்டத்துக்காக நாங்கள் எங்களுடைய விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும் எந்த வகையிலே என்பதை நாங்கள் இந்த நாளில் ஒவ்வொருத்தரும் எங்களை மெருகூட்டி கொண்டு பயணிப்போம் என்று மிகவும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்டது போன்று மாவீரர் நாள் என்பது நாங்கள் மீண்டும் எழுந்து போராடுவதற்கான உந்து சக்தியை தருகின்ற நாளாக இருக்கின்றது. வெறுமனே தொழுவதற்கான நாளல்ல, அது எழுவதற்கான நாள் என்பதை நாங்கள் எல்லோரும் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது என்பதையும் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொண்டு நெதர்லாந்து தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவால் முன்னெடுக்கப்படுகின்ற மாவீரர் நாள் நிகழ்வு சிறப்பாக நடைபெற Tamil Murasam வானொலியின் சார்பில் எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் மனோண்ணா, அனைத்து நேயர்களுக்கும்.
தமிழீழ மாவீரரே போற்றி போற்றி.
தலைவணங்கா போர் வீரரே போற்றி போற்றி.